பல்லடம் தனியார் பள்ளியில் பயின்ற மளிகை கடை உரிமையாளரின் மகன் ராகுல் என்ற மாணவன் ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பெற்ற சாதனை. மாணவனுக்கு தங்க மோதிரம் அணிவித்து வாழ்த்து தெரிவித்த பள்ளி நிர்வாகம். தமிழகம் முழுவதும் இன்று பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் தமிழக அளவில் திருப்பூர் மாவட்டம் தொன்னூற்று ஏழு புள்ளி ஐம்பத்து மூன்று சதவீதம் பெற்று மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் இயங்கி வரும் கண்ணம்மாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற ராகுல் என்ற மாணவன் ஆர்ட்ஸ் அண்ட் சிஏ வணிகவியல் பிரிவில் ஐந்து பாடங்களில் நூறு மதிப்பெண்கள் பெற்று ஆங்கிலத்தில் தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மொத்தமாக ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடத்தை பெற்றுள்ளார். பல்லடம் அருகே புத்தரச்சல் பகுதியைச் சேர்ந்த சிதம்பரம் மற்றும் ராஜி ஆகியோரின் மகன் ராகுல் இன்று வெளியான தேர்வு முடிவில் ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். பிரெஞ்சு, பொருளாதாரம், கணக்கு, வர்த்தகம், கணினி பயன்பாடு ஆகிய ஐந்து பாடப்பிரிவுகளில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று ஆங்கிலத்தில் தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். அவர் படித்த பள்ளியில் அவரது ஆசிரியர்கள், பள்ளி முதல்வர், சக மாணவர்கள் மற்றும் அவரது பெற்றோர்கள் ராகுலுக்கு வாழ்த்து தெரிவித்து இனிப்பு வழங்கினர். இதனையடுத்து பள்ளி நிர்வாகம் சார்பில் பள்ளி தாளாளர் அபர்ஜிதா ராகுலுக்கு சால்வை அணிவித்து பதங்கள் வழங்கி தங்கள் வாழ்த்தை தெரிவித்தனர். மேலும் ராகுல் முதல் மதிப்பெண் பெற்றதை ஊக்குவிக்கும் விதமாக பள்ளி தாளாளர் தங்க மோதிரம் அணிவித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
ஆறு இல்லை, வேறு வேணும்னு வச்சுக்கோங்க.
இங்க பாருங்க.
கார்த்திக்
இங்க பாருங்க.
எத்தனை பவுன் எத்தனை பவுன் போதும். புரியும், ஒரு நிமிஷம் புரியும்.
நீங்க போட்டீங்கன்னா.
நான்.
என் பேர் ராகுல். நான் கண்ணம்மாள் ஸ்கூலில் படிக்கிறேன். பல்லடமில் இருக்குது. நான் டுவெல்த் பப்ளிக் எக்ஸாமில் நான் ஃபைவ் நைன்ட்டி நைன் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். என்னோடய இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு காரணமே என் ஸ்கூலுன்னு தான் நான் நினைக்கிறேன்.